ஹாய், ரொம்ப நாள் கழித்து நம்ம சந்திக்கிறத நினைக்கும் போது வேதனையாக இருந்தாலும்
பெருமையா இருக்கு.
ஸோ இது மாதிரி தான் இந்த வீடியோ எதுக்காண்டினா,
மறந்துட்டியா?
எங்களை நிறையா பேர் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள், நீங்கள் இது மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு வாயிலே வாயிலேயே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவனை, சரி அப்படி எங்களை சொன்ன ஒருத்தவனை நாங்கள் சரி நீங்கள் review பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணோம்.
படம் பார்த்தீங்களா? படம் பார்த்தீங்களா? பார்த்துட்டீங்களா?
அதை பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. ஒரே ஒரு ஆள் தான் கமெண்ட் பண்ணுவாங்க. அதை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்க.
படம் பார்த்தீங்களா? படம் பார்த்தீங்களா? பொன்னியின் செல்வன் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க?
தலையண்ட கேளுங்க. திருப்பதி என்ன நீங்க எப்படி என்ன நீங்க எப்படி
என்ன பொன்னியின் செல்வன் பார்த்துட்டீங்களா?
சொல்றதுக்கு எதுவும் இல்லை, எதுவும் இல்லை,
சொல்றதுக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. யாத்திசையோட கம்பேர் பண்ண முடியுமா? கம்பேர் பண்ண முடியுமா? பொன்னியின் செல்வன் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு படம்? யாத்திசையோட கம்பேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சா?
அப்படி இல்லை, கொஞ்சம் பார்க்குறேன்.
தலை வலிக்குதுடா.
பார்த்துட்டீங்களா? எப்படி இருந்துச்சு?
ஆ நல்லா
நல்லா இருந்துச்சா? யாத்திசை பொன்னியின் செல்வனோட பொன்னியின் செல்வனோட இது பண்ணுற மாதிரி இருந்துச்சா? பொன்னியின் செல்வன்
இல்லை, நல்லா தான்
நல்லா தான் இருந்துச்சா? யாத்திசையோட கம்பேர் பண்ணுற மாதிரி இருக்கா? இல்லை அது யாத்திசை பார்த்துட்டீங்களா?
யாத்திசை பார்த்தேன் bro.
எப்படி இருந்துச்சு?
அந்த அளவுக்கு ஃபைட் சீன் அந்த அளவுக்கு இல்லை.
அந்த படம் அந்த படம் மாதிரி இல்லை.